ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் கிரகங்களுடைய மாற்றத்தால கலவையான பலன்களை சந்தித்து இருப்பீங்க. அதாவது தொழில் ரீதியாக சின்ன சின்ன முன்னேற்றமானது அமைந்து இருந்தாலுமே குடும்பத்துல அவ்வப்போது நிலைமைகளானது சாதகமாக இல்லாமல் கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருந்திருக்குங்க. இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் சந்தித்து இருந்தீர்கள். எனவே தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் நீங்களும் இது போன்ற சில பிரச்சனைகளை சந்தித்து வந்திருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வைத்து நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது ஜூன் மாதத்துடைய இறுதி வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியிலையும் செவ்வாய் மேச ராசியிலையும் அமர்ந்து நமக்கு பயணம் செய்ய போகிறார். புதன் மிதுன ராசியில இருக்க போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் மூலமாக புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. அதன் மூலமாக பெரிதளவுக்கு உங்களுக்கு லாபமானது கிடைக்க போவது கிடையாது. ஸோ தனுசு ராசி நேயர்கள் தற்போது என்ன தொழில் செய்றீங்களோ அதையே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழுமையான முயற்சியை போட்டு செய்துட்டு வாங்க.
அதன் மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்க கொடுங்க. மேலும் சந்திரனுடைய நகர்வுகளானது இந்த வாரத்துல சாதகத்தை தந்தாலுமே பொருளாதார தடைகளை அவ்வப்போது கொடுக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலானது மிகுந்த ஏற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அமைய போகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருப்பதால ரியல் எஸ்டேட் தொழிலானது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேர காலத்துல அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல மிகப்பெரிய அளவிலான ஒரு லாபத்தை நீங்க பார்க்கலாங்க. ரசனைக்கு ஏற்றவாறு வீட்டை பார்த்தீங்கன்னா மறுசீரமைப்பு செய்து வீட்டை பார்த்தீங்கன்னா அழகுபடுத்துவீர்கள். வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவது, பெயிண்ட் அடிப்பது, சில அலங்கார பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பது போன்ற சில விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு வருவீங்க. புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல உள்ளவர்களே உங்களுடைய ஆலோசனையை கேட்க மாட்டார்கள். இது உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சங்கடத்தை கொடுக்க கொடுங்க. இதன் மூலமாக தேவையில்லாத சில பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. ஏனென்றால் நீங்க ஒரு விஷயத்தை நம்பி அதற்கு அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க நம்பி சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை உங்களுடைய பார்ட்னருக்கு பிடிக்காம இருக்கலாங்க. இதன் மூலமாக இருவருக்கும் பார்த்தீங்கன்னா இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க ஒரு தங்க நகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா பேங்க்ல அந்த பணத்தை சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இரு வேறுபட்ட யோசனைகளானது இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனதிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுரும். நான் சொன்னதை நீ கேட்கல, நீ சொன்னது நான் கேட்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குழப்பத்தை பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல தேவையே இல்லாம பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாங்க. தேவையில்லாமல் அடுத்தவர் காரியங்கள்ல தலையிட வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய விஷயங்கள்ல அவங்க முடிவெடுப்பது தான் சரியாக இருக்குங்க. உங்களுடைய முடிவை அவங்களுடைய கருத்துக்காக பார்த்தீங்கன்னா நீங்க திணிக்க வேண்டாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஏண்டா நம்ம அன்னைக்கு போய் கருத்து சொன்னோம் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா கவலைப்படுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாம யாருக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து சொல்ல வேண்டாங்க. உங்ககிட்ட வந்து யாராவது கருத்து கேட்டால் மட்டும் நீங்க சொல்லுங்க. நீங்களா போய் வாலண்டரியா போய் சொல்ல வேண்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது வரக்கூடும். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. பொதுநல காரியங்கள்ல ஈடுபட்டு செல்வாக்கை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது வெளி வட்டாரங்கள்ல செல்வாக்கானது உயரப்போகிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. காதலித்து திருமணம் செய்தவர்கள்ல சிலர் பார்த்தீங்கன்னா விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடக்கூடிய வகையில ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை தனுசு ராசி நேயர்கள் சந்திப்பாங்க.
அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது கணவன் மனைவி உறவுக்கிடையே நிறைய விரிசல்களானது ஏற்பட போகிறது. அதாவது அது விஷயமானது சின்னதாக இருந்தாலுமே அந்த நேரத்துல இருவருமே பேசி பேசி அதை பெருசாக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக முடித்து விடுவீங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளியை தேடும்போது அது ஒரு சின்ன விஷயமா இருக்குங்க. ஆனா அதை விட்டுட்டு தேவையே இல்லாம இருவரும் பேசி பேசி அந்த பிரச்சனையை பெருசாக்கி உங்களுடைய உறவுக்கிடையே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விரிசலையே ஏற்படுத்தி விட்டுருவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வயது அனுபவம் இல்லாமல் ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உறவானது நீதிமன்றத்தை நாடி போகலாங்க. அதாவது விவாகரத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய உறவுகளில் எந்தவித விரிசல்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. நம்முடைய கணவர் தானே, நம்முடைய மனைவி தானே, இப்போது நேரம் சரியில்லை, அதனால தான் இது போன்ற பிரச்சனைகள் நடைபெறுது, சரி நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே, அனுசரிஞ்சு போகலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாவே போதுங்க. உங்களுடைய உறவுல எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலுமே அதை சமாளித்து இருவருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழ்வீர்கள். சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. கடுமையான வார்த்தைகளை உபயோகித்தால் உறவுகளானது சிதறி போகுங்க. உங்களுடைய கோபத்தின் மூலமாக நீங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளானது உங்களுடைய பார்ட்னர்களிடம் பார்த்தீங்கன்னா பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி தருங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உறவுகளில் பெரிய விரிசல்களை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. என்ன வார்த்தையை யாருக்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. கோபம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல அமைதியாக இருப்பது தான் நல்லதுங்க. அந்த கோபத்தோடு நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளானது இன்னும் மென்மேலுமே பார்த்தீங்கன்னா அதீதமான காயத்தை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பிறகு ஏண்டா இந்த வார்த்தையை நாம பேசணும் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுமையாக வருத்தப்படுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால செலவுகளானது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாக போகிறது. கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர் பெரியவர்களுடைய ஆலோசனைகளானது குடும்பத்துல அமைதியை கொண்டு வரக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளையும் பார்த்தீங்கன்னா உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள சில விரிசல்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டாலுமே கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை பேசி உங்களை இருவரையுமே பார்த்தீங்கன்னா சேர்த்து வைப்பார்கள். அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றி யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாங்க. அதாவது உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் ஷேர் பண்ண வேண்டாம். அவங்க ஒரு கருத்து சொல்லும்போது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து சரி செய்வதற்கு பதிலாக அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுங்க. இதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விவாகரத்து ஆவதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் தனுசு ராசி நேயர்கள் சந்திக்கக்கூடாது அப்படின்னா சின்ன விஷயம் விட்டு கொடுத்து போங்க.
கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதுங்க, எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். முக்கியமாக குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுக்குள்ள விரிசல்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. கோபப்படாதீங்க, அமைதியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக தொழிலில் முன்னேற்றமும் குடும்பத்தில் அமைதியும் ஏற்படும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.